உடம்பு ஆரோக்கியமாக இருக்க கால்சியம் சத்தும் ஒரு முக்கியமான. இந்த கால்சியம் சத்து குறைஞ்சி அறிகுறிகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உடம்பு சோர்வாக இருக்கும், பலவீனமாக இருக்கும், கச்ச உணர்வு, எந்த பொருளாவது எலும்பு முறிவு, விரல் நகங்கள் கருத்து போய் தானாகவே உடைய ஆரம்பிக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தேவையான சத்துக்களில் கால்சியம் சத்தும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த கால்சியம் சத்து குறைஞ்சிச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்மளோட உடம்பு சோர்வாக இருக்கும், பலவீனமாக இருக்கும், கை கால்லாம் வலிக்கும், முட்டிக்கு முட்டி வலிக்கும், உடம்பே ரொம்ப பலவீனமாக தெரியும் நமக்கு. ரெண்டாவது கூச்ச உணர்வு, எந்த பொருளை தொட்டாலும் இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே கூசும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். விரல், கை கால் விரல்லாம் வந்து மரத்து போன மாதிரி இருக்கும். மூணாவது விஷயம் தசை பிடிப்பு. தசை பகுதியெல்லாம் வந்து திடீர் திடீர்னு அப்படியே பிடிக்கும், வலிக்கும். இதெல்லாம் கால்சியம் சத்து குறைபாட்டால் தான் அந்த பிடிப்பு வர்றது. நாலாவது எலும்பு முறிவு. இப்போ நடந்து போகிறாங்க, திடீர்னு இடிச்சிக்கிறாங்க, இல்லை தடுமாறி கீழே விழுறாங்க, இந்த மாதிரி இருக்கும்போதே எலும்பு வந்து உடஞ்சிரும். இதெல்லாம் இந்த சத்து குறைபாட்டால் நடக்கிறது. அஞ்சாவது விஷயம் விரல் நகங்கள் கருத்து போய் தானாகவே உடைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறதுனால. அதனால் நம்ம கால்சியம் சத்து உள்ள உணவுப் பொருள்களை டெய்லி உணவில் நம்ம சேர்த்துக்கிறது நல்லது.